அஷ்டலக்ஷ்மி துதி. வருவாயே லக்ஷ்மியே வருவாயே, உன்னை வாயார பாடுகிறோம் வரம் தருவாயே. எட்டு வகை லக்ஷ்மியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயில் ஆனவளே. வெற்றியுடன் நான் வாழ வேணுமாதி லக்ஷ்மியே, வட்டமலர் மீதிருந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவிசாய்த்து சீக்கிரம் என்னில்லம் வந்து உந்தனருள் தந்திருந்தால் உலகமென்னை பாராட்டும். வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லக்ஷ்மியே தான் வருவாய் இது சமயம். யானையிரு புறம் நிற்கும் ஆரணிங்கே உன்னை தொழுதால் காணமொரு போகமெல்லாம் காசினில் கிடைக்குமென்பார். தேனிருக்கும் கவி உரைத்தேன் தேர்ந்த கஜ லக்ஷ்மியே, வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உன்னருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர்விலக இனியதன லக்ஷ்மியே, மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம். எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளே, பங்கு பெறும் வாழ்க்கையினை பார்தானிய லக்ஷ்மியே, மங்களமாய் என்னில்லம் வருவாய் இது சமயம். கற்று நான் புகழடைந்து காசினில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணும் என்று கேட்கின்றேன். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார்விஜய லக்ஷ்மியே, வற்றாத அருள்கடலே வருவாய் இது சமயம். நெஞ்சிற் கவலையெல்லாம் நிழல் போர் தொடர்ந்ததனால் தஞ்சமென உன அடைந்தேன் தாமரை மேல் நிற்பவளே, அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகுமகா லட்சுமியே, வஞ்சமெலா தெனக்கருள வருவாய் இது சமயம். ஏழுவித லட்சுமிகள் என்னில்லம் வந்தாலும் சூழுகிற பகை ஒழிக்கும் தூயவளம் நீதானே. வாழும் வழிகாட்டிடவே மாவீர லட்சுமியே, மாலையிட்டு போற்றுகின்றேன் வருவாய் இது சமயம்.